నాన్న ఆన్ నాన్న చొచ్చి చొచ్చి பொண்ணு చొచ్చి ఆన్.
ஆ நீ பெண், நீ பெண், சுச்சி ஆன். சரி, ஓகே ஓகே. அம்மாடி முருகா. அப்பா.
బాబు మేము మూడు గతి గతి వందకొండు బాబు.
ஆ ஆ மூணு நோக்கம் மூணு நோக்கம் நொக்க நொக்கம் ஓப்பன் பொன்னி மேனான் பொன்னி மேனான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ சூரியன் என்ன கேட்குறான்னா, அந்த பனியில் வந்து பட்டன் போடல, பட்டன் போட்டால் வேக்குரு வந்துடும், பட்டன் போடல திட்டுவாங்களான்னு கேட்குறான். அதானே கேட்குறேன். கீழே
ஆமா.
நீ லபா லபா
லபா லபா
லபா லபானா திட்டுவா திட்டுவீங்களான்னு கேட்குறான். நீ பட்டன் போடலாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க.
மூடவானா.
ஏன் மூணு அண்ணா ஆகும்?
நான மூடவானா.
மூணு அண்ணா ஆகும்.
பொண்ணு பொண்ணு கெதி கெதி
ஆ கெஜின்னா வேக்குரு வேக்குரு வந்துடும். சரி, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ போய் பேசு. அதாவது ஆனால் தாங்க முடியல. இத்தனைக்கு ஃபேன் வந்து மேலே ஒரு ஃபேன் வச்சுருக்கேன், இங்கே ஒரு ஃபேன் வச்சுருக்கேன், இருந்தாலும் ஹீட் தாங்க முடியல.
கொட்டி ஃபேன்.
ஆ
கொட்டி ஃபேன்.
ஒரு ஃபேன் விற்குதுங்க, நான் நேற்று இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ஆ குட்டி ஃபேன் இருக்கான், குட்டி ஃபேன் இருக்குது.
தாண்ட
தண்ணி ஊற்றுனா புஷ்ஷுன்னு ஏறக்கூடாது. ஏறக்கூடாது வாங்கி வரட்டா உனக்கு?
ஆ
வாங்கி வரட்டா வேணாமா?
சே
அது ஏர்கூலர் எப்படி இருக்குன்னா, கீழே ரவுண்ட் இருக்குது, மேலே ரவுண்ட் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது ஃபேனு. கான்டாக்ட் பண்ணுங்க சொல்கிறாங்க, நம்பர் போட்டால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அது ரேட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன் நான். சரி, நான் தேடி பார்க்குறேன்.
மா வயசு
ஆ ஆ ஒயர் ஒயர் சொல்கிறது இன்னொரு இன்னொரு இங்கே பாக்ஸ் வச்சிடலாம். ஓகேவா? சரி, என்ன பேர் இப்போ பேச வணக்கம் சொல்லு முதல்ல. டைம் பாரு, எப்படின்னா வாங்கிட்டு வந்தேன்னா.
கெட்டாச்சு.
ஆ போ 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வாங்கி வரேன்னா எப்படின்னா கண்டுபிடிச்சி வாங்கி வரேன். அதாவது வெயில் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இவனாலே தாங்க முடியல. நான் என்ன சொல்கிறேன், சூரியன் சொக்கா எடுத்துரு, இப்போ இல்லை பேசி முடிச்சப்போ சொக்கா எடுத்துகிட்டு உட்காந்துங்க. ஆனால் கொசு கடிக்கும்ல, பகலில் கொசு இருக்காது, நைட்டு இருக்கும். அது டாட்டாஸ் ஏற்றுறேன், குட் நைட் ஏற்றுறேன், அப்போ கூட கொசு இருக்கும். என்ன பண்ணுறது? இந்த ரூமில் வந்து அடைப்பு ரொம்ப இருக்குது. என்ன அடைப்புனா, தேவையில்லாத பேப்பர் குப்பை எல்லாமே வேணும் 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 எடுத்து வச்சுருவான். ஒரு சின்ன பேப்பர் கூட வேணும்னு எடுத்து வச்சுருவான். எல்லாத்தையும் தூக்கி போட்டால் சரியாயிடும். இருக்கிற குப்பை கிப்பை எல்லாத்தையும் தூக்க முடியும். ஒரு பெரிய குப்பை இருக்குது, இதையும் தூக்கி போட்டுடலாம். இன்னும் தூக்கி போட்டால் சரியாயிடும்.
ஏய் கொன்னு கொன்னு నాన్న కొద్దు కొన్ను
என்னத்த பொண்ணு, நீ குப்பை தானே? அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்சு குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு.
వేడందే నాన్న వేడు
சரி, கிட்ட போய் பேசு, நான் இஷ்டம்.
బాబు కుప్పై పోడు నాన్న వేడు
ஆ அது புத்தகம் சித்தென்று ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு, ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு.
నాన్న ఓడు వేడు.
வந்த வாசல் சேற்றில் வந்து விழுந்த எந்த கங்கை ஆற்றில் இந்த அழுக்கு போகும் அப்பனென்றும் அப்பனென்றும் அம்மை என்றும் நானும் கொட்டி வெட்டி குப்பையாக வந்த ஓடம் ஞானப்பெண்ணே குப்பையாக வந்த ஓடம். பந்த பாச சேட்டில் வந்து விழுந்த தேகம் எந்த கங்கை ஆற்றில் இந்த அழுக்கு போகும் அப்பனென்றும்.
ನನ್ನ பாட்டியன் காலைல பாட்டிய நான் நான் பாட்டி காலை அ ஆ இ அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ அக்கோ ನನ್ನ பாட்டி நான்
காலை படிச்சிருந்தியா?
காலை பாட்டி.
ஆ தப்பா சொல்லிட்டு பாரு, முன்னாடி சொல்லு.
அ ஆ இ அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ அக்கோ ஓ ஓ ஔ அக்கோ.
ஆ ஓ ஓ ஆ ஓ உட்டிய ஏபிசிடி உன்ன மாதிரி யாரும் சொல்ல மாட்டேன். ஏபிசிடி சொல்லு, ஏபி ஏபிசிடி சொல்லு.
A B C M J P Y N அக்கோ eight.
இஜட். ஆ இவனை மாதிரி யாருன்னா நீங்கள் ஏபிசிடி சொல்லுவீங்களா? வெள்ளைக்காரனை பயந்துரும். ஒன் டூ த்ரீ பத்து வரைக்கும் சொல்லு, டென் வரைக்கும். One.
One two three four five six seven eight nine ten.
Very good. ஞாயிறு
ஆ வம் கும்மு கும்மு காலை கும்மு.
உன் துணி தான், உன் துணி தான் வாஷிங் மிஷினில் போட்டுரு. வாசம் நல்லா வருதா?
ஆ
உன் துணி வா ஒரு ஏழு லுங்கி, ஏழு பனியன், ஏழு டவல் போட்டேன்னு வச்சுக்கோங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 ஃப்ரெண்ட்.
அப்பா அம்மா நாளைக்கு
ஓ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையா?
அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைட்டு காலை எட்டு சாப்பாட்டு அவசரம் சாப்பாட்டு ஆசம்
ம் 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 பூண்டா?
பூண்டு பூண்டு வேணாம்.
பூண்டு வேணாமா?
கொத்தமல்லி மாப்பழம் மாப்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் மாங்காய் கோகாய் தக்காளி பூ முட்டை தோசை முட்டை சிக்கப்புக்காய்
ம் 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 சிகப்பு காய்னா என்னது?
கேடுற
ஆ சொல்லு, அப்பா தெரியும்.
கேடுற சிக்கப்புக்காய்.
கேரா தெரியுங்களா? கேரவன். ம்
மாத்தோலை பழம் முத்து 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 மாத்தோல பழம்
ஆ முத்து முத்தாக இருக்கும் உள்ள இல்லை? ஆ முத்து முத்து.
இல்லை பால பழம்
ஏழு இளநீர் உள்ள என்ன இருக்கும்? தேங்காய் உள்ள என்ன இருக்கும்?
தேக்காய் தண்ணி
தேங்காய் உள்ள தண்ணி இருக்கும். சூரிய மண்டை உள்ள என்ன இருக்கும்?
மண்ணு
ஆ மண் மண். ஃபோன் ஃபோன் ஃபோன்
மோன்ல
யார் ஃபோன்? யார் ஃபோன் வந்துச்சு? யார் ஃபோன் வந்துச்சு இப்போ தான். சரி பார்க்கலாம். தெரியல. இந்த மாதிரி ஃபோன் வரப்போ கண்ணு தெரியுமா? கண்ணாடி கண்ணாடி போடாமல் கண்ணு தெரியுது. நான் போட்டது வந்து ரீடிங் கிளாஸ் தான் போடுவேன். ப்ராப்பராக நான் கிளாஸ் வாங்கல இது வரைக்கும். ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ரீடிங் கிளாஸ் அவ்வளோதான். படிக்கிற மட்டும் போடுவேன். பட் தூரத்தில் பஸ் நம்பரு எல்லாம் தெரியும், கிட்டே இருக்கிற எழுத்து தெரிய மாட்டேங்குது.
பபாம் பம்பா
ஆ ஒரு காது அவுட்டு, கண் அவுட்டு, ஒரு காது அவுட்டு. வயசாக வயசாக ஒன்று ஒன்றா அவுட் ஆகினே வரும். ஆ சொல்லு. வேணாம் வேணாம் வேணாம், ஏற்கனவே காது வலிக்குது எனக்கு.
வா
நான் சொல்கிறது அதாவது ஒரு வண்டி புதுசாக வாங்குகிறோம், ஒரு வருஷம் சூப்பராக போகும், ரெண்டு வருஷம் நல்லா போகும், மூணு வருஷம் நல்லா போகும், நாலு வருஷம் கொஞ்சம் ரிப்பேர் கொடுக்கும், அஞ்சாவது வருஷம் மாற்றணும், ஆறாவது வருஷம் சரி.
வா
அது மாதிரி பத்து வருஷம் நான் வண்டி கண்ட மாதிரி இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்பும் பிறந்தப்போ நல்லா ஜாலியாக இருப்போம், ஹாப்பியாக ஓடுவோம் கூடுவோம் எல்லாம். வயசாக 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 வண்டி மாதிரியே கொஞ்சம் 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 ட்ரபிள் கொடுத்து இன்ஜின் ஆயில் பிரேக் ஆயிடுங்களா?
ஐ தாதி தாதி
தாடி தாடி அவன் கொடுக்குறேன், எனக்கு வலிக்கும் தாடி கிட்ட கொடுத்தா. அந்த மாதிரி தான் சவுண்டு கேட்குதுங்களா? சூரிய வாஷிங் மிஷின் ஓடுது, கும்முன்னு வாசனை ஓடுது பாரு. சரி டேட் நான் சொல்லு. இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம உடம்பும் வண்டியும் ஒன்று தான்.
எடப்பத்தண்டி
நடக்க நடக்க தேயும், ஓட ஓட தேயும்.
எடப்பத்தண்ணி மூணு போடல
ஆ ஆ அது ஏதோ பெருமாள் படம் போட்டிருக்காங்க, என்ன தெரியல இன்னைக்கு. சர்வ ஏகாதசியா இன்னும் போட்டிருக்காங்க.
போடல
இந்த இங்கே இருக்க கிட்ட தெரியாது.
சாமி பாட்டம் போடல போடு உண்டாயிரம் போடல.
ம் சரி ஓகே. அம்மா முருகா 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 முருகா.
எந்த கோழி ஐயோ பொட்டு ஐயோ
ம் பொட்டு வைக்க மாட்டேன். எப்போ ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க, ஒன்றும் திட்ட மாட்டாங்க.
லப்ப லப்ப பொட்டு
லபா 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 லபானா நீங்கள் திட்டிக்கலான்னு கேட்குறான். உன்னை அவன் திட்ட போகிறாங்க,
எனக்கு பொட்டு லப்ப லப்ப லப்ப
என்ன தான் திட்டுவாங்க. ஆ லபா லபா
பாபு பொட்டு வை
பொட்டு வச்சு அவன் இவனுக்கு வீடியோவில் வந்து ப பட்டன் போட்டுப்பான். எங்கே பொட்டு காணோம்? நேற்று பொட்டு வாங்கிட்டு வந்தேனே. பொட்டு வைக்காதனா பொட்டு வச்சு அவன். இப்போ பொட்டு வச்சா சூரிய நல்லா இருக்கானா பாருங்க.
சூப்ப
நீ பொட்டு வச்சா நல்லா இருக்கியா, பொட்டு வைக்காம நல்லா இருக்கியா?
பொட்டு
சூரியத்த பாட்டு. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம் உன்னை தொட்டு தொட்டு. அதாவது அந்த விஜயகாந்த் சார் வந்து பொட்டு வைக்காம அந்த பாட்டு பாடுவாங்க. ஆனால் இவன் பொட்டு வச்சு நான் பாடுறேன். ஆமா இல்லையா? விஜயகாந்த் மாதிரி பண்ணு. ஏய் என்ன மக்களை என்ன மக்களை ஒன்றும் சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஏ
எல்லாம் நம்ம வீட்டுக்கு ஜூலை முப்பத்தொன்று வரீங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருக்குங்க. புரியுதுங்களா?
ஜூலை முப்பத்தாம் வாங்க.
ஆ விஜயகாந்த் எப்படி சொல்லுவார்? ஜூன் முப்பத்தொன்று விஜயகாந்த் மாதிரி சொல்லு.
அண்ணா அம்மாக்கா
முப்பத்தொன்று வந்துருங்க. ஆ?
முப்பத்து
சரி, ஓகே. ஜூலை முப்பத்தொன்னாந்தேதி யார் யார் வரீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்க.
அக்கா அவங்க
ஆ சரி, முப்பத்தொன்னாந்தேதி யார் யார் வராங்க சொல்லு, சொல்ல சொல்லு, பேர் சொல்ல சொல்லு.
பேனா வாங்க.
ஆ, யார் யார் வரீங்களோ எல்லாரும் பேரை சொல்லுங்கள், ஓகேங்களா? சூரி சொல்லுவாங்க.
ஆ Okay bye.
Okay, bye.
அயல் டூ இந்தி கொல்லு இந்தி எட்டி.
ம் பாய்.
பாய்.